Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதே பூமி அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. எண்பது சென்ட்டுங்க. நல்ல ஒரு சமமான செம்மண் பூமிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. ஜே கிருஷ்ணாபுரம் வில்லேஜ் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. எண்பது சென்ட்டுங்க. எண்பது சென்ட்டும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா சமசதுரமாக வருங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் பர்பஸுக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. வீடுகள் எல்லாமே இருக்குங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. நிறையா பேர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லேண்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே தான் வருதுங்க. சூப்பரான லேண்டுங்க. எண்பது சென்ட்டும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பூமி பாருங்க, மண் சூப்பர் மண்ணுங்க. பக்கத்தில் வீடுங்க, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாமே இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. மெயின் ரோடுமே ரொம்ப பக்கமுங்க இந்த லேண்ட்லேருந்து. இந்த செஞ்சேரிமலை ஏரியாவில் இவ்வளவு கம்மி பட்ஜெட்டில் பூமி வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. நிறையா பேர் செஞ்சேரிமலை ஏரியாவில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.